ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி மூன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பாவம் மற்றும் புண்ணியத்தின் ஆழமான விளைவுகள். இன்று பாப்தாதா அனைத்து குழந்தைகளுக்கும் விசேஷ பயிற்சிக்கான நினைவை ஊட்டுறாங்க. ஒரு நொடியில் இந்த சப்தமான உலகத்திலிருந்து விலகி சென்று சப்தத்தில் இருந்து விலகிய உலகத்தில் வசிப்பவர்களாக ஆக முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளவு சப்தத்தில் வருவதற்கான பயிற்சி இருக்குதோ, கேட்பதற்கான பயிற்சி இருக்குதோ, சப்தத்தை தாரணை செய்வதற்கான பயிற்சி இருக்குதோ, அதே மாதிரி சப்தத்திலிருந்து விலகிய நிலையில் நிலைச்சிருந்து அனைத்து பிராப்திகளையும் அடைவதற்கான பயிற்சி இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி சப்தம் மூலமாக ரமணிகரத்தை அனுபவம் செய்கிறீங்க, சுகத்தை அனுபவம் செய்கிறீங்க, அதே மாதிரியே சப்தத்திலிருந்து விலகி அழியாத சுகஸ்வரூபம் ரமணிகரமான நிலையை அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அமைதியின் கூடவே மிகுந்த அமைதி மற்றும் அதிக ரமணிகரமான நிலையினுடைய அனுபவம் இருக்குதான்னு கேட்குறாங்க. நினைவின் பொத்தானை அழுத்துனீங்க மற்றும் அந்த நிலையில் நிலச்சிட்டீங்க, அந்த மாதிரி ஆன்மீக லிஃப்டின் கிஃப்ட் கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எப்பொழுதும் எவரடியாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஒரு நொடியின் சமிக்சை மூலம் ஒரே சீரான நிலையில் நிலைச்சிருங்க அப்படின்னா அந்த மாதிரி ஆன்மீக படை தயாராகி ஆகியிருக்குதா அல்லது நிலைத்திருப்பதிலேயே நேரம் சென்றுடுதான்னு கேட்குறாங்க. இப்போ அந்த நா மாதிரி நேரம் வரப்போகுது. அப்போது இந்த மாதிரி சத்திய பயிற்சியின் எதிரில் அநேகரனுடைய உண்மையற்ற பயிற்சி இயல்பாகவே வெளியாகும். உங்களுடைய பயிற்சி சரியில்லை அப்படின்னு சொல்ல வேண்டியதாக இருக்காது. ஆனால் சரியான பயிற்சியினுடைய சூழல் என்ன அலைகள் மூலம் தானாகவே நிரூபணமாயிடும். அந்த மாதிரியான குழு தயாராக ஆகியிருக்குதான்னு கேட்குறாங்க பாபா. இப்போ நேரத்துக்கு தகுந்த மாதிரி அநேக விதமான மனிதர்கள் சோதிப்பதற்காக வருவாங்க. ஒரே குழுவான ரூபத்தில் நாங்கள் அனைத்து பிராமணர்களும் ஒருவரின் நினைவில் ஒரே சீரான நிலையில் நிலைத்திருக்கிறவங்க அப்படின்னு சவால் விடுறீங்க அப்படிங்கிறதுனால பிராமண குழுவை சோதிப்பதற்காகவே வருவாங்க. தனி ஒருவனுடைய விஷயமோ ஒன்றும் பெரியதல்ல. ஆனால் நீங்கள் அனைவரும் உலகத்துக்கு நன்மை செய்கிறவங்க, உலகை மாற்றம் செய்கிறவங்க, உலகை நன்மை செய்யும் குழு.
உலகத்துக்கு தன்னுடைய உள் உணர்வு மற்றும் எண்ண அலைகள் மூலமாக மற்றும் தன்னுடைய நினைவு சொரூப சக்தியின் மூலமாக எப்படி சேவை செய்கிறாங்க அப்படின்னு அதை சோதிப்பதற்கும் அதிகமானவங்க வருவாங்க. இன்றைய அறிவியல் மூலமாக அமைதி சக்தியினுடைய பெயர் நாலாபுறமும் பரவும். யோகா மூலமாக எந்த சக்திகள் எதுவரை பரவுது, அதனுடைய விதி மற்றும் விளைவுகள் என்னவாகுது அப்படிங்கிற இது அனைத்தும் வெளிப்படையாக தென்படும். அந்த மாதிரி குழு தயாராக இருக்குதான்னு கேட்குறாங்க பாபா. நேரத்துக்கு தகுந்த மாதிரி இப்பொழுது வீணான விஷயங்களை விட்டுட்டு சக்தி நிறைந்த சொரூபமானவராக ஆகுங்க, அந்த மாதிரி உலக சேவாதாரியாக ஆகுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இவ்வளவு பெரிய காரியத்துக்காக நீங்கள் பொறுப்பாளராக ஆகியிருக்கீங்க அப்படின்னா அதை நினைவில் வைக்கணுங்கிறாங்க பாபா. இவ்வளோ உயர்ந்த காரியத்தின் எதிரில் தனது முயற்சியின் உறுதியற்ற நிலையா அல்லது தனது பலகீனங்களா என்ன அனுபவம் ஆகுது? தன்னுடைய பலகீனங்களா? இவ்வளோ பெரிய காரியத்தின் எதிரில் எதை அனுபவம் செய்கிறீங்க? நன்றாக இருக்குதா அல்லது தன்மேலேயே வெட்கம் வருதான்னு பாபா கேட்குறாங்க. சவால் மற்றும் நடைமுறை காரியம் சமமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சவால் மற்றும் நடைமுறையில் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறதுனால சேவாதாரிக்கு பதிலாக என்ன பட்டம் கிடைக்கும்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி செய்யும் ஆத்மாக்கள் அநேக ஆத்மாக்களை வஞ்சிக்க வைப்பதற்கு காரணமானவங்களாக ஆகிடுறாங்க. புண்ணிய ஆத்மாவுக்கு பதிலாக சுமையுள்ள ஆத்மா ஆகிடுது. இந்த பாவம் மற்றும் புண்ணியத்தின் ஆழமான விளைவுகளை தெரிந்து கொள்ளுங்கிறாங்க. பாவத்தின் விளைவாக உயர்ந்த பாக்கியத்திலிருந்து வஞ்சித்திடுது. எண்ணம் மூலமாகவும் பாவம் ஏற்படுது. எண்ணத்தின் பாவத்திற்கும் பிரத்யட்ச பலன் ஏற்படுது. எண்ணங்களின் மூலமான தன்னுடைய பலகீனம் ஏதேனும் விகாரம் இருக்குது அப்படின்னா அது பாவ கணக்கில் தான் சேமிப்பாகும். ஆனால் மற்ற ஆத்மாக்களுக்காக எண்ணத்தில் கூட ஏதாவது விகாரத்தின் வசமான உள் உணர்வு இருக்குதுன்னா இதுவும் மகா பாவம்னு பாபா சொல்கிறாங்க. ஏதாவது மற்ற ஆத்மாக்களுக்காக சொல்லப்படும் வீணான வார்த்தைகளும் பாவ கணக்கில் சேமிப்பாகுது. மற்ற ஆத்மாக்களுக்காக சொல்லப்படுற வீணான வார்த்தைகளும் பாவ கணக்கில் சேமிப்பாகுது அப்படிங்கிறாங்க பாபா. அதே மாதிரியே காரியம், அதாவது உறவு மற்றும் நெருக்கம் மூலமாக யார் மேலாவது சுப பாவனைக்கு பதிலாக வேறு ஏதாவது பாவனை இருக்குது அப்படின்னா இதுவும் பாவ கணக்கில் சேமிப்பாகுது.
ஏன்னா இதுவும் துக்கம் கொடுப்பது. சுப பாவனை புண்ணிய கணக்கை அதிகரிக்குது. வீணான பாவனை, வெறுப்பு நிறைந்த பாவனை மற்றும் பொறாமை உள்ள பாவனை பாவ கணக்கை அதிகரிக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. ஆகையினால தந்தையினுடைய குழந்தை ஆனீங்க, ஆஸ்திக்கு அதிகாரி ஆனீங்க, அதாவது புண்ணிய ஆத்மா ஆனீங்க அப்படிங்கிற இந்த நிச்சயமும் போதையும் நல்லது தான். ஆனால் போதையும் பொறாமையும் கலந்துடாதீங்க. தந்தையின் குழந்தை ஆன பிறகு பிராப்தி எண்ணில் அடங்காதது. ஆனால் புண்ணிய ஆத்மாவுடன் பாவத்தினுடைய சுமையும் நூறு மடங்கின் கணக்குப்படி இருக்குது. ஆகையினால இந்த அளவு அலட்சியமானவராகவும் ஆகாதீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. தந்தையை தெரிஞ்சிங்க, மேலும் ஆஸ்தியை தெரிஞ்சிங்க, பிரம்மகுமார் குமாரி அப்படின்னு சொல்லினீங்க. ஆகவே எப்பொழுதும் புண்ணியமே புண்ணியம்தான். பாவமோ அழிஞ்சிருச்சு, மேலும் சம்பூர்ணம் ஆயிட்டோம் என்று அப்படி நினைக்கக்கூடாது. பிராமண வாழ்க்கையில் நியமங்களையும் கவனத்தில் வைக்கணும், மரியாதைகளையும் எதிரில் வைக்கணும். பிராமண வாழ்க்கையினுடைய நியமங்களை கவனத்தில் வைக்கணும், மரியாதைகளை எதிரில் வைக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. புண்ணியம் மற்றும் பாவம் இரண்டினுடைய ஞானத்தையும் புத்தியில் வைக்கணும். புண்ணிய ஆத்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எண்ணம் சொல் செயலால் ஏதாவது பாயம் பாவம் செய்யவில்லையே அப்படிங்கிறது தன்னை சோதனை செய்யுங்க. எந்த கணக்கும் சேமிப்பானது. என்னுடைய ஏதாவது விதமான நடத்தை மூலமாக தந்தை மற்றும் ஞானத்தின் பெயர் கெட்டுவிடவில்லையே. தந்தையிடமோ ஒவ்வொருவருடைய கணக்கும் தெளிவாக இருக்குது. ஆனால் தன் எதிரிலும் தெளிவாக வைங்கன்னு பாபா சொல்கிறாங்க. இதுவோ நடக்கத்தான் செய்யுது, இதுவோ அனைவரிலும் இருக்குது என்று தனக்கு தானே சமாதானம், அதாவது ஏமாற்றம் கொடுக்காதீங்க. அனைவரிலும் இருக்கட்டும், ஆனால் நான் பாதுகாப்பாக இருக்கணும். அந்த மாதிரி சுப விருப்பங்கள் வைங்க. அப்பொழுதுதான் உலக சேவாதாரியாக ஆக முடியும்னு பாபா சொல்கிறாங்க. குழுவின் ரூபத்தில் ஒற்றுமை, ஒரே சீரான நிலையினுடைய அனுபவம் செய்விக்க முடியும். இதுவரையிலும் பாவ கணக்கு தான் சேர்ந்து கொண்டிருந்தது அப்படின்னா எப்பொழுது முடிக்க போகிறாங்க? மற்ற ஆத்மாக்களையும் புண்ணிய ஆத்மா ஆக்குவதற்கு பொறுப்பாளர் எப்படி ஆவீங்கன்னு பாபா கேட்குறார். இதுவரையிலும் பாவ கணக்கு தான் சேர்ந்துட்டுருக்கு அப்படின்னா எப்போ முடிக்க போறீங்க? மற்ற ஆத்மாக்களையும் புண்ணிய ஆத்மா ஆக்குவதற்கு பொறுப்பாளர் எப்படி ஆவீங்கன்னு கேட்குறார். ஆகவே அலட்சியத்தன்மையில் பாவ கணக்கை உருவாக்குவதை முடிவு கட்டுங்க. எப்பொழுதும் புண்ணிய ஆத்மா ஆகுக அப்படிங்கிற அந்த வரதானத்தை பெற்றுக்குங்க.
அஞ்ஞானி மனிதர்கள் தீயதை கேட்காதே, பார்க்காதே, நினைக்காதே அப்படிங்கிற இந்த ஸ்லோகனை சொல்கிறாங்க. இப்போ தந்தை என்ன சொல்கிறாங்க? வீணானதையும் கேட்காதீங்க, சொல்லாதீங்க மற்றும் நினைக்காதீங்க அப்படிங்கிறாங்க பாபா. எப்பொழுதும் சுப பாவனையோடு நினைங்க, நல்ல வார்த்தைகள் பேசுங்க, வீணானதையும் நல்ல உணர்வோடு கேளுங்க. எப்படி அறிவியல் சாதனம் தீய பொருட்களையும் மாற்றம் செய்து நல்லதாக ஆக்குது, ரூபத்தையே மாற்றிடுது அப்படின்னா, எப்பொழுதும் நற்சிந்தனை உள்ள ஆத்மாக்கள் நீங்கள் அனைத்து ஆத்மாக்களின் வார்த்தைகளின் உணர்வுகளை பரிவர்த்தனை செய்ய முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. எப்பொழுதும் உணர்வையும் உள் நோக்கத்தையும் உயர்ந்ததாக வச்சிங்க அப்படின்னா எப்பொழுதும் புண்ணிய ஆத்மாவாக ஆயிடுவீங்க. தன்னுடைய மாற்றம்தான் மற்றவர்களுடைய மாற்றம். இதில் முதல்ல நான் என்று அப்படி யோசிங்க. இந்த மாதிரி உடல்ல இருந்து கொண்டே இறந்து மறுபிறவி உடையவராக ஆவதில் தான் மகிழ்ச்சி இருக்குது. இதைத்தான் மகாபலி அப்படின்னு சொல்றதுங்கிறாங்க பாபா. பயப்படாதீங்க, குஷியோடு இருங்க. இந்த இறப்பது தான் வாழ்வது, இதுதான் உண்மையான உயிர்தானம் அப்படின்னு பாபா சொல்றாங்க. உங்களுடைய முதல் உறுதிமொழி எது? ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை. அதாவது இறப்பது, பெயர்தான் இறப்பது. ஆனால் பாபா சொல்றாங்க, நீங்க அனைத்தையும் அடையிறீங்க அப்படின்னு. இதை கடைபிடிப்பது கடினமாக இருக்குதான்னு கேட்குறாங்க பாபா. சுலபம்தான் இல்லையா? மாற்றம் செய்ய மட்டும் தெரியல அப்படிங்கிறாங்க. உணர்வு மற்றும் உள்நோக்கத்தை மாற்றம் செய்ய தெரியல. ஆகா நாடகம் ஆகா அப்படின்னு எப்போ சொல்றீங்க அப்படின்னா இவை அனைத்தும் என்ன ஆச்சு? ஒவ்வொரு விஷயமும் ஆஹா ஆஹா ஆனதுதான் இல்லையா? ஐயோ ஐயோ அப்படிங்கிறத முடிச்சிடுங்க, ஆஹா ஆஹா அப்படிங்கிறது வந்துடும். ஆஹா தந்தை, ஆஹா நாடகம் மற்றும் ஆஹா என்னுடைய பங்கு. இதே நினைவில் இருந்தீங்க அப்படின்னா உலகம் சபாஷ் சபாஷ் அப்படின்னு சொல்லும். எப்பொழுதும் தந்தையினுடைய துணையை மறந்துடுறீங்களோ அப்பொழுது கடினம் அனுபவமாகுது. தந்தையை துணைவனாக்கி கடினத்தை சுலபமாக ஆக்க முடியும். தனிமையாக ஆகிறதுனால சுமையை அனுபவம் செய்கிறீங்கிறாங்க பாபா. ஆகையினால அந்த மாதிரி துணைவனாக்கி கடினத்தை சுலபமாக ஆக்குங்க. நல்லது. எப்பொழுதும் சகயோகி தன்னுடைய மாற்றம் மூலமாக உலக மாற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு வினாடியில் புண்ணிய கணக்கை சேமிக்கக்கூடிய, தன்னுடைய சக்தி மூலமாக உலகை சக்திசாலி ஆக்கக்கூடிய அந்த மாதிரி மகான் உயர்ந்த புண்ணிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதா கேட்குறாங்க, எப்பொழுதும் தந்தை மூலமாக கிடைச்சிருக்கும் மகா மந்திரம் நினைவிருக்குதா அப்படின்னு. மந்திரம் எவ்வளோ சுலபமானது. இதே மந்திரம் மூலமாக அனைத்து துக்கத்தில் இருந்து விடுபட்டு சுகத்தின் கடல் தந்தைக்கு சமமாக ஆகிடுறீங்க. ஏதாவது விதமான துக்கம் வந்தது அப்படின்னா மந்திரத்தை எடுத்தீங்க மற்றும் துக்கம் போயிடுச்சு. இப்போ துக்கத்தினுடைய அலை கூட வர முடியாது. கனவுல கூட கொஞ்சமாவது துக்கத்தினுடைய அனுபவம் இருக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க பாபா. உடல் நோயுற்றதானாலும் பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்னவானாலும் சரி, ஆனால் உள் மனதில் துக்க உணர்வுகள் வரக்கூடாது. உணர்வு கடந்து சென்று விட வேண்டும். கடலில் எப்பொழுதாவது குளிச்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அலை வருது அப்படின்னா அதை உயரை தாண்டி கடந்து செல்வாங்க. ஒருவேளை முறை தெரியும் அப்படின்னா கடலில் குளிப்பதனுடைய சுகத்தை எடுப்பாங்க. இல்லை அப்படின்னா மூழ்கிடுவாங்க. அப்படி அலைகளில் நீந்த தெரியுமா அல்லது மூழ்கிடுறீங்களான்னு கேட்குறாங்க பாபா. கடலினுடைய குழந்தைகள் மூழ்கவும் முடியாது. அலையை கடந்து செல்லுங்க. விளையாட்டு விளையாடுவது மாதிரி துக்கமான நாட்கள் முடிவடைந்து விட்டதுன்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக பாபா சொல்கிறாங்க, வெற்றி அடைக அப்படிங்கிற வரதானம் மூலம் மாயாவுக்கு விடை கொடுப்பது. பாப்தாதா மூலமாக எப்பொழுதும் வெற்றி அடைகங்கிற வரதானம் கிடைச்சிருக்குதான்னு கேட்குறாங்க. எப்பொழுது ஆன்மீக பிறவி எடுத்திருக்கீங்க அப்படின்னா பரிசாக மற்றும் ஜென்மத்தின் வரதானமாக தந்தை வெற்றி அடைக அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. எப்பொழுது இந்த வரதானம் நினைவிருக்குது அப்படின்னா மாயா விடைபெற்று சென்றுடுது, மாயா மயங்கிடுது, எதிர்க்க முடியாது. எப்படி சிங்கத்தின் எதிரில் வெள்ளாடு என்ன செய்யுது? பார்த்த உடனேயே மயங்கிடுது இல்லையா? ஆகினால எப்பொழுது இந்த வரதானம் நினைவில் இருக்குது அப்படின்னா மாயா எதிர்க்க முடியாது. மாயாவினுடைய ராஜ்யமோ இப்பொழுது முடிவடைய போகுது. எப்படி யாராவது வலுக்கட்டாயமாக முன்னே வைக்கப்படுகிறது, எப் எப்படி யாரையாவது வலுக்கட்டாயமாக முன்னே வைக்கப்படுது, அதே மாதிரி கொஞ்சம் மூச்சு இருந்தாலும் மாயா தன்னுடைய பிடிவாதத்தை காண்பிக்குது. மாயா சக்தி நிறைந்தது அல்ல. மேலும் நீங்கள் அனைவருமே மாஸ்டர் சர்வசக்திவான்கள். மாஸ்டர் சர்வசக்திவானின் எதிரில் சக்தி இல்லாத மாயா என்ன செய்ய முடியும்?
எப்படி இவை அனைத்தும் இறந்து கிடக்குது என்று சென்ற கல்பத்திலும் சொன்னோம். அதே மாதிரி இந்த மாயாவும் இறந்திருக்குது, உயிரோடு இல்லை. நாம் நிமித்த மாத்திரம் வெற்றி அடைபவராக ஆகணுங்கிறாங்க பாபா. மூன்றாவதாக பாபா சொல்கிறாங்க, வெற்றி அடைபவர் அப்படிங்கிற போதை மூலம் அனைத்து கவர்ச்சிகளில் இருந்தும் விடுபட்ட நிலை. எப்பொழுதும் தன்னை ஆன்மீக ஆயுதம் தரித்த சக்தி சேனை அல்லது பாண்டவ சேனை அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க பாபா. அப்படி சேனைக்கு மற்றும் போர் வீரர்களுக்கு எப்பொழுதும் என்ன நினைவு இருக்குது? வெற்றி இல்லையா? அப்படின்னா எப்பொழுதும் வெற்றி கொடி என் நெற்றியில் பறந்து கொண்டிருப்பதாக அனுபவம் செய்கிறீங்களா? எப்பொழுதும் வெற்றி கொடியை பறக்க விடக்கூடிய வெற்றி ரத்தனங்கள் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அப்படி வெற்றி ரத்தனங்களின் நினைவு சின்னமாக தந்தையின் கழுத்தின் மாலையாக இன்று வரை பூஜை செய்யப்படுது. ஒவ்வொருவருக்கும் நான் கழுத்தின் மாலையாவேன் என்ற இந்த போதை இருக்கவே வேண்டும். வெற்றியின் அடையாளம் எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்திருப்பது, எந்த விதமான கவர்ச்சியில இருந்து விடுபட்டவராக இருப்பது. என்ன ஆனாலும் சரி, ஆனால் தந்தை மாதிரி கவரும் சொரூபம் உடையவர் யாராவது இருக்கிறாங்களா என்ன? அப்படின்னா அனைவரையும் விட அழகானவர் யார்? சிவபாபா தான் இல்லையா? ஆகையினால எப்பொழுதும் தந்தையின் நினைவிருக்கட்டும். அதே கவர்ச்சியில் கவரப்பட்டவராக இருங்கன்னு பாபா சொல்கிறாங்க. பின்பு எந்த கவர்ச்சியும் உங்களை கவர முடியாது. ஒருவேளை யாராவது உங்களுக்கு தன்னுடைய ராஜ்ய பாக்கியத்தை கொடுக்க வந்தால் பெற்றுக்கொள்வீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாரும் மாட்டோம்னு சொல்கிறாங்க. பாபா ஏன்னு கேட்குறாங்க. ஏன்னா இன்றைய ஜனாதிபதியினுடைய நாற்காலி கூட முட்களால் ஆன நாற்காலி. கிரீடம் சிம்மாசனத்தை விட்டுட்டு முட்கள் நிறைந்த நாற்காலியை யார் பெறுவாங்கன்னு கேட்குறாங்க. இன்று இருக்குது, நாளை இல்லை. நமக்கு என்ன கிடைச்சிருக்குதோ அது யாருக்கும் கிடைக்க முடியாது அப்படிங்கிற இந்த போதையிலேயே எப்பொழுதும் இருங்கன்னு பாபா சொல்கிறாங்க. இப்போ இந்த ஜனாதிபதி விரும்பினார் அப்படின்னா சொர்க்கத்தில் வர முடியுமா? எதுவரை தந்தையின் குழந்தை ஆகவில்லையோ அதுவரை சொர்க்கத்தில் வர முடியாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இங்கேயே இருந்துருவாங்க, நாம சொர்க்கத்துக்கு போவோம். அந்த மாதிரி போதை மற்றும் குஷி இருக்கட்டும்ங்கிறாங்க. நான் உலகத்தின் தலைவனின் குழந்தை, பாக்கியத்தினுடைய சுமங்கல்யம் பிராப்தியாகி இருக்குதுன்னா எப்பொழுதும் சுமங்கலியாகி விட்டீர்கள் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நான்காவதாக, போகும்பொழுதும் வரும்பொழுதும் சைத்தன்ய கவரக்கூடிய செய்தி பலகை, குஷி நிறைந்த முகம்.
போகும்பொழுதும் வரும்பொழுதும் சைத்தன்யா கவரக்கூடிய செய்தி பலகை வந்து உங்களுடைய குஷி நிறைந்த முகம். யார் பாக்கியசாலியாக இருப்பாங்களோ அவங்க எப்பொழுதும் அளவில்லா குஷியில் இருப்பாங்க. யார் பார்த்தாலும் குஷினுடைய பொக்கிஷத்தை பார்த்து பொக்கிஷத்தின் பக்கம் ஈர்க்கப்பட்டவராக ஆகிடணும். அப்படியே பார்த்தாலும் ஏதாவது விலைமதிக்க முடியாத பொருள் வைக்கப்பட்டிருக்குது என்றால் விரும்பாவிட்டாலும் அனைவரும் கவர்ந்து இழுக்கப்படுவாங்கன்னு பாபா சொ- அப்படி யாருக்கிட்ட குஷினுடைய பொக்கிஷம் இருக்குதோ அவங்க பின்னால அனைவருமே இயல்பாக கவரப்படுவாங்க. குஷி நிறைந்த முகம் போகும்போதும் வரும்பொழுதும் கவர்ந்திழுக்கக்கூடிய சைத்தன்ய செய்தி பலகைன்னு பாபா சொல்கிறாங்க. அவங்க எங்கே போனாலும் தந்தையினுடைய அறிமுகம் கொடுப்பாங்க. குஷியான முகத்தை பார்த்தாங்க அப்படின்னா அவ்வாறு ஆக்கக்கூடியவரினுடைய நினைவு அவசியம் வரும். எப்போ ஒரு பலகை இத்தனை பேருக்கு அறிமுகம் கொடுக்குதுன்னா சைத்தன்ய பலகையாகிய நீங்கள் எத்தனை பேருக்கு அறிமுகம் கொடுப்பவர்களாக இருப்பீங்க? இவ்வளவு கவரக்கூடிய பலகை தயாராகிவிட்டது அப்படின்னா இன்னும் இடத்தை பெரியதாக ஆக்க வேண்டியதாக இருக்கும். ஐந்தாவதா பாபா சொல்கிறாங்க, பாப்தாதா வழங்கும் அனைத்தையும் விட உயர்ந்த அலங்காரம் திருப்தி மணி. எல்லாத்தையும் விட உயர்ந்த அலங்காரம் திருப்தி மணி. திருப்தி மணிகளாக இருக்கிறவங்க தான் தந்தையினுடைய உயர்ந்த அலங்காரம்னு பாபா சொல்கிறாங்க. யார் எப்பொழுதுமே திருப்தியாக இருக்கிறாங்களோ அவங்க தான் திருப்தி மணி ஆவாங்க. எப்பொழுதும் திருப்தியினுடைய பொலிவு நெற்றியிலிருந்து ஜொலிச்சிட்டு இருக்கட்டும். அந்த மாதிரி யார் காட்சி கொடுப்பவராக ஆக முடியும்? பாபா கேட்குறாங்க, தன்னை அந்த மாதிரி உயர்ந்த அலங்கரிக்கப்பட்டவங்க அப்படின்னு புரிஞ்சு எப்பொழுதும் குஷி நிறைந்தவராக இருக்கீங்களா அப்படின்னு. அந்த மாதிரியான அதிர்ஷ்டம் முழு கல்பத்திலும் யாருக்கும் இருக்க முடியாது. அதிர்ஷ்டம் நிறைந்தவரும் எப்பொழுதும் குஷியில் ஆடிக்கொண்டே இருப்பாங்க. பாப்தாதாவுக்கு எவ்வளோ குஷி ஏற்படுதோ அதை விட அதிகமாக குழந்தைகளுக்கு இருக்கணும். அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு புகலிடம் கிடைச்சிரும். அல்லது தாகத்தில் இருக்கிறவங்களுடைய தாகம் தீர்ந்துடுச்சு அப்படின்னா அவர் குஷியில் ஆடுவார் இல்லையா? யாராவது சோர்வுற்றவர் உங்களை பார்த்தாங்க அப்படின்னா அவரும் குஷி அடைந்துடணும், அவருடைய சோர்வும் அகன்றிடணும். அந்த மாதிரி குஷியில் இருங்கங்கிறாங்க பாபா. அடுத்து பாபா சொல்கிறாங்க, விசேஷ ஆத்மாக்களினுடைய விசேஷ காரியம் ஒவ்வொரு காரியத்தின் மீதும் கவனம் வைப்பது. என்ன காரியம் நான் செய்வேனோ என்னை பார்த்து அனைவரும் செய்வாங்க. அந்த மாதிரி கவனத்தை ஒவ்வொரு காரியத்தின் மீதும் வைப்பது, இதுதான் விசேஷ ஆத்மாக்களினுடைய கடமை.
விசேஷ ஆத்மாக்களினுடைய கடமை பாபா என்ன சொல்கிறாங்க? என்ன காரியம் நான் செய்வேனோ என்னை பார்த்தும் அனைவரும் செய்வாங்க. அப்படி கவனத்தை ஒவ்வொரு காரியத்தின் மீது வைப்பாங்க விசேஷ ஆத்மாக்கள். அதுதான் அவங்களுடைய கடமைன்னு சொல்கிறாங்க. உங்களுடையது அந்த மாதிரி இருக்கணும். அதை பார்த்து அனைவரும் இன்னும் ஒரு முறை அப்படின்னு சொல்லணும். எப்படி நாடகம் சினிமாவில் முக்கியமான நடிகர் இருக்கிறாங்க அப்படின்னா அவரை கதாநாயக நடிகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு தன்மேல் எவ்வளோ கவனம் இருக்குது, ஒவ்வொரு அடியையும் யோசித்து புரிஞ்சு எடுத்து வைப்பாங்க. ஏன் அப்படின்னா அனைவருடைய பார்வையும் கதாநாயகன் மேல் இருக்கும். ஆகையினால அந்த அளவு கவனம் வச்சு நடந்துக்குங்கன்னு பாபா சொல்கிறாங்க. வரதானம் பாபா கொடுக்குறாங்க. யோக பலத்தின் மூலமாக மாயாவினுடைய சக்தி மேல் வெற்றி அடையக்கூடிய எப்பொழுதும் வெற்றியாளர் ஆகுக. எப்பொழுதும் வெற்றியாளராக ஆகணும்னா அதுக்காக பாபா சொல்கிறாங்க, யோக பலத்தின் மூலமாக மாயாவினுடைய சக்தி மேல் வெற்றி அடையணும் அப்படின்னு. ஞான பலம் மற்றும் யோக பலம் அனைத்தையும் விட உயர்ந்த பலம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அறிவியலினுடைய பலம் இருள் மேல் வெற்றி அடைய செய்து வெளிச்சமாக்கிடுது, அதே மாதிரி யோக பலம் நிறைந்த ஆத்மாக்கள் நிரந்தரமாக மாயா மேல் வெற்றி அடைஞ்சி வெற்றியாளராக ஆகிறாங்க. யோக பலம் அந்த அளவு உயர்ந்த பலம்னு சொல்கிறாங்க பாபா. அதனுடைய எதிரில் மாயாவுடைய சக்தி ஒன்றுமே இல்லை. யோக பலம் உள்ள ஆத்மாக்கள் கனவுல கூட மாயாவிடம் தோல்வி அடைய முடியாது. கனவுல கூட எந்த பலகீனமும் வர முடியாது. அந்த மாதிரி வெற்றியினுடைய திலகம் உங்கள் நெற்றியில் இடப்பட்டிருக்குது அப்படின்னு பாபா சொல்கிறார். ஸ்லோகன் நம்பர் ஒன்னில் வரணும் அப்படின்னா வீணானதை பயனுள்ளதாக மாற்றம் செஞ்சிருங்க. வீணானதை பயனுள்ளதாக மாற்றம் செஞ்சால் நம்பர் ஒன்னில் வரலான்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.